Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துங்க நம்ம மகாராஷ்டிராவில் சோலாப்பூர் தாண்டி நேராக ஊர் பக்கம் வந்துட்டுருக்குங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா லோடு வந்து தேனிக்கு. ஊரில் நாமக்கல்லில் வந்துட்டுங்க லோடு பன்னெண்டு வீல் கண்டெய்னருங்க. நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு வண்டி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நான் தான் மாற்றிருக்கேன். அப்பா வந்து வீட்டில் இருக்காருங்க. இன்னும் வண்டி வந்து சேல் பண்ணலாங்க. ஏன்னா வந்துட்டு ஆடி பதினெட்டு அப்போ தான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு எடுத்துக்கிற மாதிரி ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதனால் வண்டி பார்த்துருப்பீங்க. ஜேஎம் ஆட்டோ கன்சல்டிங் இருக்குல்ல, அவர் நம்ம ஃப்ரெண்டு தான், கூட படித்தவர். ஸ்கூலில் ஒட்டுக்கா படித்தேங்க. அவரோட கன்சல்டிங்கில் போய் விட்டுட்டேன். அப்புறம் நான் வந்து டியூட்டி மாற்றிருக்கேங்க கண்டெய்னரில். மாற்றிட்டு நாமக்கல்லேருந்து இதுங்க பன்வேலுங்கிற ஊர் மும்பைக்கு லோடு ஏற்றிட்டு வந்துட்டு இறக்கிட்டு அங்கேருந்து மறுபடியும் நைட்டு ஒன் நைட்டாங்க கிளம்பி மும்பை வழியாக சிட்டிக்குள்ளே வழியாங்க வந்து வாப்பி, அதாவது குஜராத் சி சில்வாசாங்கிற ஊர் வந்தாச்சு. அந்த சில்வாசா வந்து இதுக்குள்ளே வருங்க. இப்போ பாண்டிச்சேரி கண்ட்ரோலில் எப்படி காரைக்கால் இருக்குது அந்த மாதிரி இது வந்து சில்வாசா வந்து தத்ரா அண்டு நாகர் ஹாவேலி டையூ டாமனுக்குள்ளே அது கீழே வருங்க. அது வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னா அங்கேருந்து வந்தது வந்து நமக்கு புது ரூட்டுங்களா, வந்துகிட்டே இருந்தோம். அதனால் வீடியோவில் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ண முடியல. மறுபடியும் இப்பயும் லோடு ஏற்றிட்டுங்க. சரி, இப்போ தான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்ப்பேங்க. இப்போ இது இப்போ மாற்றிருக்கிறது வந்து நம்ம B S six. நான் வந்து முன்னாடி போயிட்டு மீட்ரு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது வந்துட்டு அனலாக், இது வந்து ஃபுல்லாக டிஜிட்டலுங்க. நம்ம பிஎஸ் ஃபோரு பிஎஸ்சியில் வந்து பார்த்தா ஃபுல்லாக அனலாகு. அதனால் இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்போம். அடுத்தது நம்ம அந்த சிட் லைட்லாம் போட்டிருக்கலாங்க, அது அந்த வண்டியில் வந்து பார்த்தா அழகாக இருந்துச்சு, அதையும் பார்ப்போம். நம்ம டிரைவர்கிட்ட கேட்டேன், கூட வந்திருக்கிறவர் வந்து நாமக்கல்காரண்ண, வீடியோவில் காட்ட காட்டலாமான்னு கேட்டேன். இல்லை அவரை காட்ட வேணாம் அப்படின்னாருங்க. அதனால் அவரை காட்டல. நம்ம டிரைவர் அண்ணன் வந்துட்டுங்க வீட்டுக்கு தேவையான வீட்டுக்கு வந்து மாவு வாங்கிட்டு அப்புறம் ரஸ்கெல்லாம் வாங்கியிருக்காரு. இப்போ என்னென்னாங்க, இந்த ரூட்டில் மும்பையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோங்க. நைட்லேயே பார்த்தா அவ்வளோ டிராஃபிக் ஆச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க ஊர் எல்லாம், ஏரியாலாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒஸ்பேட்டு ஒஸ்பேட்டில் ஒரு டன் இது சுரங்கப்பாதை இருக்குங்க, டனல் இருக்குல்ல, அதே மாதிரி கேரளாவிலேயும் அந்த குதிரன் டனல் பார்த்துருப்போம். இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட அஞ்சாறு டனல் இருக்குங்க. பூனேக்கு முன்னாடி ரெண்டு, பூனே தாண்டி ஒரு மூணு நாள் இருக்குங்க மும்பை போகிற வரைக்கும். இப்போ வந்து தேனி லோடு ஏற்றிருக்காங்க. என்ன லோடுனா இது சில்வாசா போய் கம்பெனியில் ஏற்றிட்டு வந்தாங்க. இல்லை என்ன லோடுன்னு தெரில, ஃபுல்லாக பாக்ஸு.
அடுத்தது வந்துங்க, இந்த மும்பையில் வந்துட்டுங்க, நம்ம நவி மும்பையிலேருந்து மும்பைக்கு வந்து கனெக்ட் பண்ணுற ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் பக்கம் இந்த அடல் சேதுன்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளேயே அந்த பாலம் போகுதுங்க. மலையெல்லாம் குடஞ்சி அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கங்க. அது பகலில் போயிருந்தால் சூப்பராக பார்த்துருக்கலாம். பார்ப்போங்க, நம்ம மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் இது இதே வண்டியில் டியூட்டி மாற்றுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பகலில் போகிற மாதிரி இருந்தால் பார்ப்போம். அப்பா அடுத்த ட்ரிப்பு என்ன ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் டியூட்டி மாற்ற போகிறோமா என்னங்கிறது இன்னும் தெரிலங்க. அதனால் என்ன எதுங்கிறத நான் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸு கேட்டிருப்பீங்க, நம்ம வண்டியில் சைடு மிரர் வந்துட்டு பெரிய மிரர் வைக்க சொல்லி இதில் வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே இருக்கிறது வந்து பிளைண்ட் ஸ்பாட்டுங்க. அதில் வந்து நல்லாவே தெரியுது, நம்ம டோர்கிட்டயே தெரியுது அது. இந்த அடல் சேது அப்படின்னு சொன்னாங்க, அது வந்து அந்த கடல் பாலத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு ரோடு போட்டிருக்காங்கங்க. அப்புறம் லோடு ஏற்றிட்டுங்க, சில்வாசாவில் வந்து லோடு ஏற்றிட்டு வரும்போது இந்த அகமதாபாத் டு மும்பை அந்த ரயில்வே ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அது வந்து அந்த குஜராத் பார்டரில் இந்த பக்கம் வந்து இந்த டையூ டாமன், அந்த பக்கம் வந்து இந்த சில்வாசா, இந்த பக்கம் வந்து குஜராத்துங்க. அந்த பார்டர் வழியாக தான் போகுது. இதுக்கு ஒரு அடையாளமாக பார்த்தா ஒரு ரெசார்ட் ஒன்று இருந்ததுங்க. பொதுவாக அந்த யூனியன் டெரிட்டரியில் பார்த்தோம்னா ரெசார்ட்ஸ் அதிகமாக இருக்கும். மனசு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. நம்ம நம்ம வண்டியில் வந்துட்டு நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம பிடிச்ச மாதிரி வீடியோ எடுப்போம், இருப்போம். வீடியோ எடுக்கிறதுங்கிறத விட நம்ம பிடிச்ச மாதிரி இருப்போமா. இங்கேயும் அப்படியே தாங்க, நம்ம அப்பாவோட ஃப்ரெண்ட் வண்டி தான், நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். என்னென்னா நம்ம பட்டாசு ஏற்றிட்டு போகிற மாதிரி ஃப்ரீயாக டைம் வந்து இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு கிடையாதுங்க. ஏன்னா ஏற்றுனா டைமிங் லோடு மாதிரிங்க. அன்றைக்கி நமக்கு வந்தது வந்து டைமிங் லோடு கிடையாது. மற்றபடி திருப்பூர் இந்த பக்கம் ஏற்றுனா டைமிங் லோடுங்க. சாப்பிட வண்டி ஓட்ட, சாப்பிட வண்டி ஓட்ட, இது மட்டும் தான் நம்ம டைம் இருக்கும். பார்ப்போங்க, அப்பாவும் நாமளும் முடிஞ்சால் ஒரே வண்டியில் இருக்குது டியூட்டி மாறுவோம். அப்புறம் மழை குஜராத்தில் சொல்லவே தேவையில்லைங்க, போட்டு வெளுத்து வாங்கிட்டுருக்கு மகாராஷ்டிரா குஜராத்லலாம். அதுவும் இங்கே ஒரு ஆற்றுல பாருங்கள், தண்ணி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. என்ன ஒன்றுனாங்க, ரோடு தாங்க ஃபுல்லாக டேமேஜ் ஆகி போச்சுங்க. இந்த ரோடு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து இப்போ நம்ம டிரைவர் அண்ணன் தான் சொன்னார், லாஸ்ட்டு ட்ரிப்பு வரும்போது வந்து அப்போ தான் நல்லா தான் இருந்துச்சாமா, மறுபடியும் வந்து ரோடு இந்த மாதிரி டேமேஜ் ஆகி போச்சுங்க. ஏன்னா வருஷம் வருஷம் இதே கதை தாங்க இந்த குஜராத்தில். இந்த இந்த இதில் ரோடு வந்து மழை காலத்தில் டேமேஜ் ஆகும், மறுபடியும் போடுவாங்க, டேமேஜ் ஆகும், மறுபடியும் போடுவாங்க. இதுக்கு வந்து நீட்டாக சிமெண்ட் ரோடு போட்டு போயிடலாங்க இந்த மாதிரி ஊருக்குள்ளெல்லாம். அதுதான் அந்த ரோடு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அந்த இடத்த.
அப்புறங்க வண்டியை ஒரு ஓரமாக விட்டுட்டு தண்ணி வந்துச்சுங்க. ரெண்டு கேன்லேயும் தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரம்லாம் அங்கேயே விலைக்கு போட்டு வந்துட்டோம். அப்புறம் அக்கா கடைக்கிட்ட வந்தோம்லங்க. வரும்போது அங்கே ரோடே சுத்தமாக கிடையாதுங்க. அதுதான் எனக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ டேமேஜுங்க. எல்லாம் வண்டி அங்கங்கே பட்டை கட்டாகி நிற்கிது, அங்கங்கே வண்டி அப்சைடு ஆக்சிடென்ட் ஆகி நிற்கிதுங்க. அது ஒரு நல்ல டவுனுங்க. அதில் அண்ணன் வந்து ஸ்பீடாக வந்துட்டு போகிறாட்டுக்கு. நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், இந்த கப்படாங்கிற காடு வந்து தொப்பூர் மாதிரி ஒரு இறக்கம். அதை வந்து பாருங்கள் எப்படி கவுத்துருக்காரு அப்படின்ட்டு. முன்னாடி போயிட்டுங்க டீசல் அடிப்போம். டீசல் அடிச்சுட்டு நைட் டைமில் வந்துட்டு உங்களுக்கு இந்த லைட்டு, அப்புறம் அந்த மீட்ரு போர்டு பற்றி அதில் என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்பேங்க. முடிஞ்சால் நாளைக்கு நம்ம டிரைவர்கிட்ட கேட்போம். அவரை வந்து ஆனால் நல்லா என் கூடலாம் மிங்கிள் ஆகிட்டார். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு யாருமேங்க புதுசாக ஒரு டிரைவர் அண்ணன் கூட டியூட்டி மாற்றும் போது கொஞ்சம் செட் செட் ஆகிறது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அண்ணன் நம்ம கூட சூப்பராக செட் ஆகிட்டார். ஏன்னா வீடியோவில் மட்டும் காட்ட வேணாம்னு சொல்லி வெக்கப்படுறாருங்க. அண்ணன் மறுபடியும் நாளைக்கு பர்மிஷன் கேட்டு பார்ப்போம். ஓகே சொன்னார்னா மறுபடியும் அண்ணனை வந்து வீடியோவில் காட்டி அவரோட எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே நம்ம அவர்கிட்ட கேட்போம். ஒரு வழியாங்க நம்ம டிரைவர் அண்ணன்ட்ட வந்துட்டு பர்மிஷன் வாங்கியாச்சு.
ம் ஆ நல்லா இருக்கேன்பா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேருங்கண்ணா?
பன்னீர்செல்வம்,
ஊருங்கண்ணா?
காரைக்குறிச்சி புதூர், நாமக்கல் மாவட்டம்.
சரி சரி சரி. இதில் எனக்கு ஃபஸ்ட்டே தெரியுங்க. இருந்தாலும் வீடியோவில் இன்ட்ரோ கொடுக்கும்போது அண்ணன்ட்ட வந்து நம்ம கேட்கணும்ல, ஏங்கன்னா அதான் முறை. நீங்கண்ணா எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ஆச்சு இந்த ஃபீல்டில், லாரி ஃபீல்டுக்கு வந்து?
நான் எண்பத்தாறில் வந்தேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் வந்தீங்களாண்ணா?
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் கில்னராக ஆறு வருஷம் ஓடினேன்.
ஆ, ஆறு வருஷம் கிளீனரு. ஆ,
அப்புறம் டிரைவர் ஆனேன்.
டிரைவரு. ஆ,
டிரைவராகி இன்றைக்கி முப்பத்தி மூணு வருஷம் மேலே ஆகுது.
முப்பத்தி மூணு வருஷம் ஆகுதுங்கண்ணா இப்போ டிரைவர் ஆகி.
தொண்ணூற்றி ரெண்டில் டிரைவர்.
லைசன்ஸ் போட்டிங்க.
ஆமாம்.
நான் ஃபஸ்ட்டு வந்து அண்ணன்ட்ட வந்து வீடியோ எடுக்கிறேன்ட்டு ரெண்டு நாள் முன்னாடியே கேட்டேங்க. அண்ணன் வந்து நான் எதுக்கு எடுக்கிறேன் அப்படிங்கிறது வந்து அண்ணனுக்கு தெரியல. இப்போ தான் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடுவாங்கன்னா வீட்டில் சொல்லி பார்க்க சொல்லுங்க அப்படின்னு. இது நீ ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா நான் வேணாம், ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா ஃபஸ்ட்டே வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னாரு.
ம்
இப்போ இது B S six வந்துட்டுங்கன்னா இப்போ எத்தனை வருஷம் நீங்கள் இதை ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
B S six வந்து இப்போ மூணு வருஷம், மூணு நாலு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
நாலு வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கீங்களா? எதுனா பரவாயில்ல, B S சிக்ஸா B S ஃபோரா?
B S four தான் பரவாயில்ல. சிக்ஸு ஒன்று மத மத மதன்னு போவோம்.
மொதல் ஆமாம், நைட்டு மாட்டினமே பெத்து ஃபாரஸ்ட்டில்.
ஆமாம், வண்டி பிக்கப் இருக்காது, சடன் பிக்கப் வராது.
ஆ, அதான் அதான் அதான்
மத மத மதனே தான் போவோம். லெவல் ரோட்டுக்கு நல்லா போவோம்.
ஆமாம்,
வில்ஸுக்கெல்லாம் லாய்க்கப்படாது.
அதான் அதான் அதான்ண்ணா. நைட்டு ஒரு ஒரு மணி இருக்குங்க. பெத்துக்காடு வந்து அதாவது நம்ம நா நாசிக்ல நாசிக்லேருந்து நாசிக்குங்கிற பாருங்க, அப்படி குஜராத்லேருந்து வரும்போது பெத்து ஃபாரஸ்ட் இறங்கி ஆர்டி ஆஃபீஸ் தாண்டி மறுபடியும் ஏறுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஃபில்ட்ரு சோக்காகி போச்சாட்டிருக்குங்க. நம்ம அண்ணன் தான் ஓட்டிகிட்டு வந்தார். நான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன்னா டக்குன்னு எழுப்பி விட்டாரு. அப்புறம் என்னென்னு பார்த்தா வண்டி டர்னிங்லேயே வந்து நின்றுச்சுங்க. வண்டி ஏறல, ஃபில்ட்ரு சோக்காகவும். அப்புறம் மறுபடியும் அந்த வீல் கட்டையை போட்டு போட்டுங்க. நல்ல வேளை நான் அப்போ வண்டி கொஞ்சம் கம்மியாக போச்சு. அதனால தான் எல்லா வண்டியும் பின்னாடி இந்த வண்டியெல்லாம் போக சொல்லி போக சொல்லி வண்டி ரிவேர்ஸ் விட்டு மோடி எடுத்தாச்சு வண்டியை.
முல்லை மேலே கொண்டு வந்தாச்சு.
ஆமாம். அப்புறம் நல்ல கிட்ட விட்டுருந்தோம்னா பிளாக் ஆகிருக்குங்க. வண்டி மட்டும் மேலே எடுக்கலின்னா கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், அந்த பக்கம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பிளாக் ஆகிருக்கும். ஏன்னா
ஆமாம்மா, மணிக்கணக்கில் நின்றுருக்கோம், இடிஞ்சு போயிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம். உங்களுக்குங்கண்ணா பசங்க பொண்ணுங்க எத்தனை பேர்?
ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்களா? சரி சரிண்ணா.
ஆமாம், ஒரு பையன் மெட்ராஸில் பிரைஸ்ட் இந்தியா கம்பெனியில் இருக்கான் மெக்கானிக்கலாக.
சரி சரி பரவாயில்லைங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
இன்னொரு பையன் நாமக்கல்லில் மெக்கானிக்கலாக இருக்கான்.
சரி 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 பரவாயில்ல பரவாயில்லைங்கண்ணா.
ம்,
ஆறு பாக்கெட் மாவு வீட்டுக்காங்கண்ணா, ரஸ்க் எல்லாமே.
ஆமாம்,
பார்ப்பேங்க, அடுத்த ட்ரிப்பு மறுபடியும் சான்ஸ் இருந்துச்சுன்னா அண்ணன் கூட டியூட்டி மாற்றலாம். நமக்கு பார்க்குறேங்கண்ணா, வண்டிக்கு வர ஐடியா இப்போதைக்கு இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த திருப்பி ரெஸ்ட்டா?
நான் வருவேன், ஆள் இல்லைன்னா வருவேன். எல்லாம்.
அது மறுபடியும் சான்ஸ் இருந்ததுன்னா நம்ம அண்ணன் கூட வருவோம். ஆனால் அந்த அந்த கடலில் வந்தாலும் ஆற்று பாலம், அந்த கடல் பாலம் அது பகலில் வந்திருந்தா சூப்பராக வந்திருக்கும் பார்க்க.
ஆ ஆமாம், பம்பாயில் கடல் பாலம் இரவு.
நீங்கள் ரெகுலர் ரெகுலராக பம்பாய் தான் ஓட்டுறீங்களாண்ணா?
பம்பாயே நான் முப்பது வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
எத்தனை வருஷம்ண்ணா?
முப்பது வருஷமாக பம்பாய் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
ஆ எப்போ எனக்கு அன்னைக்கு இந்த ஒரு ட்ரிப் வந்ததுக்கே எனக்கு போதும் போதும் ஆகி போச்சுங்கண்ணா. எப்படி இதில் ஓட்டுறீங்க?
நாங்களாம் ஓட்டி அதே சர்வீஸ். தொண்ணூற்றி ஏழில் பம்பாய் வந்தேன்.
சரி சரி சரிண்ணா.
தொண்ணூற்றி ஏழில் பம்பாய் ஓட்ட ஆரம்பித்தேன்.
ஆ
இன்னும் இது வரலாம் பம்பாய் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
அதான் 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 அதான். நானும் இப்போ அப்பாவும் வண்டி இப்போ நின்றுருக்குங்கண்ணா சேல்ஸுக்கு. நானும் அப்பாவும் பஞ்சாப்பு, உத்தரப்பிரதேசு இந்த சைடு ஃபுல்லாக போயிட்டு வந்தாச்சு. என்ன அந்த அஸ்ஸாம் சைடு அங்கே மட்டும் தான் நான் போகல. அது போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வண்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு.
நம்ம பம்பாய் தான், வேறு லைனில் சூட் ஆக மாட்டேங்குது.
அதான் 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 அதான்
இதையே ஓட்டி ஓட்டி சரியாக பழக்கமாகி போச்சு.
அதான் அதான் அதாங்கண்ணா. இங்கே கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் போகுதுங்க.
மகாராஷ்டிரா முடிய போகுதுங்க. கர்நாடகாவில் என்ட்ராக போகிறோம். இங்கே பீமா ரிவரில் பாருங்கள், தண்ணி சொல்லவே தேவையில்லைங்க. இவ்வளோ தண்ணினா இது வரைக்கும் பார்த்தே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கர்நாடகாவில் என்ட்ரா இருக்குன்னு ஒரு நூறு மீட்டர் தாங்க இருக்குது.
அவ்வளோதான். இது கர்நாடகா. ஒன்றரை ரூபா கொடுத்துருக்கானா, ஒன்றரை கேனு தான் பிடிக்க முடியும்.
ஒன்றரை கேனா?
மீதி அரை கேனு கம்மியாக இருக்கும்.
இப்போ ஒரு ஒரு ரூபா போட்டால் ஒரு கேனா?
ஒரு கேனு போ நம்பாது.
ஒரு ரூபாய்க்கு ஒன்று நம்பாதா? ரெண்டு ரூபா போட ரெண்டு ரெண்டு ரூபா போட்டால்?
இன்னொரு கேனு கொண்டு போனோம்னா இன்னொரு ரூபா வாங்கினா மூணு கேனு பிடிச்சிக்கலாம். ஏய் புரியுதா இல்லையா?
அதான் அதான் அதான்.
பக்கெட்டை கழட்டி
இல்லைண்ணா, இப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு கேன் நம்பிருமா?
நம்பாது.
அப்புறம் அப்புறம் ரெண்டு மூணு மூணு போட்டால் ஒரு கேன் நம்புமா?
ரெண்டு கேனுக்கு மூணு காயின் போட்டால் போதும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
இப்போ நீ ஒரு ரெண்டு காயின் போட்டேன்னு வச்சுக்க, மீதி அரை கேன் தண்ணி இருக்கும். அது கட் பண்ண தான் முடியும், ஆஃப் பண்ணணும்.
அதான் அதான் அதான். ஆ
இன்னும் ரெண்டு காயின்ஸ் வாங்கிட்டு வந்தா
ஓகே. அப்போ இருங்க, ஒன்று ஒரு காயின் வாங்கிட்டு வந்துட்டு அந்த கேனையும் எடுத்து ஒட்டுக்கா பிடிச்சிக்குவோம்.
அந்த கேனு தண்ணியை தூக்கி கண்ணாடி ஒரு காசு அடிச்சு விட்டு பக்கெட்டில் ஊற்றி விட்டு ரெண்டு கேனுக்கு பிடிச்சி வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா. ஆ ஆ.
ஏ அண்ணா வாப்பா.
நான் சொல்லியிருந்தேன்லங்க, இந்த டீசல் ஃபில்டர் வந்து சோக்காகி போச்சு அப்படின்ட்டு. இங்கே மகாராஷ்டிராவில் அகமத் நகர் அவுட்டர் பைபாஸில் வந்துட்டுங்க ரெண்டு டீசல் ஃபில்டரையும் மாற்றிட்டு அப்புறம் தான் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பணும். ரொம்ப மத மதன்னு ஆகி போச்சுங்க. ஹில்ஸ் ஏறவே இல்லை பெத்துக்காடு. டீசல் அடிச்சிட்டுங்க நம்ம அண்ணன் வண்டி எடுத்துகிட்டு முன்னாடி போய் நிறுத்துறாரு. போய் தண்ணி பிடிக்கலாம் கேனுக்கு. இங்கே பரவாயில்லங்க, ஒரு ரூபாய்க்கு வந்து ஒரு கேனே நம்புது. கிட்டத்தட்ட முக்கால் கேனுக்கு மேலே நம்பிடுதுங்க. இப்போ ஒரு கேன் பிடிக்கிறோம், இன்னொரு கேன் வந்து பிடிக்கணும். B S six வாங்க. சாவி வந்து நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். ஏகப்பட்ட லைட் எரியும் பாருங்க. அப்படியேங்க வண்டியில் இருக்க லைட்லாம் பார்ப்போம். ஹேண்ட் பிரேக் வந்துங்க நம்மளுக்கு வந்து ரைட் சைடில் கீழே இருக்கும் நம்ம பிஎஸ் ஃபோரில். இங்கே வந்து லெஃப்ட் சைடு மீட்ரு போர்டு கீழே செட் பண்ணியிருக்காங்கங்க. வாங்க அப்படியே வந்துட்டு மீட்ரு போர்டுக்கு வந்து லைட் இருக்குல்ல, அதை ஆன் பண்ணி பார்ப்போம்.
அழகாக இருக்குங்க B S six meter board வந்துட்டு. இப்போ வந்துட்டுங்க வெளியே போய் நம்ம இந்த சிட் லைட்டில் இருக்குல்ல, நம்ம வண்டியில் பார்த்துருப்போம்ல, அதே மாதிரியே பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி தான் நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு வச்சுருக்காரு. சைடில் வந்துட்டு பாருங்கள், அந்த சிட் லைட்டு பக்கத்துலேயே இந்த இண்டிகேட்டருக்குன்னு சொல்லி தனித்தனியாக இன்னொரு லைட்டு செட் பண்ணியிருக்காங்கங்க. அது வந்து நம்ம இண்டிகேட்டர் போடும்போது பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. பிரேக் லைட் வந்துட்டு நம்ம வச்சுருக்கோம்லங்க, அதுக்கு இதுக்கு வித்தியாசம். இது வந்து ரிவர்ஸ் கியர் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அதில் லைட் எரியும் பின்னாடி இந்த பிரேக் லைட்டில். இந்த இண்டிகேட்டர் போட்டாச்சு பாருங்கள், விட்டு விட்டு டக்கு டக்குன்னு எரியுது பாருங்கள். வாங்க, நம்ம அண்ணன் அப்படியே கண்ணாடி கழுவுறாரு. கழுவுனதுக்கப்புறங்க போயிட்டு நம்ம இன்னொரு கேன் வந்து தண்ணி பிடிச்சிட்டு வரணும். இப்போ நம்ம டியூட்டி மாறவங்க இப்போ ஒவ்வொரு வண்டிலையும் வந்துட்டு எந்தெந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி பிடிக்கிறது வந்து நார்மலாக கேன் வந்து முப்பது ரூபா, இருபது, நாற்பது ரூபான்னு சொல்லி பிடிச்சிட்ருப்போம். இங்கே வந்து பாருங்கள், இந்த பெட்ரோல் பங்கில் வந்துட்டு அதுவும் அந்த ஒரு ரூபாய் போய் நம்ம உள்ளே கேட்டோம்னு வைங்க, காயின் வேணும் அப்படின்னு சொல்லி தண்ணி பிடிக்க கேட்டோம்னா அங்கேயே வந்து ஒரு ரூபா காயின் வந்து ரெண்டு மூணுன்னு கொடுக்குறாங்க. வாங்க, காயின் போட்டு இன்னொரு கேன் மட்டும் பிடிச்சிட்டு கிளம்பலாம். இப்போ பீஜாப்பூர்லேருந்து வண்டி எடுக்க போகிறாங்க. அதாவது பீஜாப்பூரில் ஜல்கிலிருந்து இந்த மீட்ரு போர்டு வந்துட்டுங்க உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்ஜின் சவுண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்க, அதுக்கு முன்னாடி லைட் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். ஃபஸ்ட் லைட் வந்துட்டு சாமி லைட்டுங்க. ரெண்டாவது வந்துட்டு உள்ளேயே க்ரீன் கலர் லைட்டு சென்டரில். தேர்டு வந்துட்டுங்க அதுலேயே வந்து எல்இடிங்க. ஃபோர்த் வந்து இங்கே முன்னாடி கேபினுக்கு முன்னாடி இருக்கலாம் அந்த லைட்டு. ஃபேனுக்கு மீதியெல்லாம் ஃபேனு. அப்புறம் மேலே இது இருக்குங்க, ப்ளூடூத்து டேப் இருக்குது. ஹெட்லைட்டும் பாருங்கள், வெளிச்சம் சும்மா சூப்பராக இருக்குது. நம்ம இங்கே டீசல்ஸ் எடுக்கிறோமாங்க. நம்ம வந்துட்டு எவ்வளோ நேரம் தூக்கம் வருதோ அவ்வளோ நேரம் ஓட்டுவோங்க. ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தூக்கம் வர வரைக்கும் ஓட்டிட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம டிரைவர் எழுப்பி விட்ருவோம். இப்போ தாங்க நம்ம அண்ணன் சாப்பிட்றாரு ரன்னிங்லேயே. பழைய சாப்பாடு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் குழம்பு இருந்துச்சு, கத்திரிக்காய் அதுலேயே முருங்கைக்காய் போட்டு செஞ்சுருந்தாருங்க, சூப்பராக இருந்துச்சு.
இங்கே ஆல்மடிட்ட பாருங்கள், எப்படி ரைட் சைடில் போய் அதில் ஏறினாரு என்னன்னே தெரில. இல்லை ம கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சிருக்குங்க. ஒரு வேளை பிரேக் அடிச்சுக்குது இழுத்துட்டு போயிருச்சான்னு தெரில. மணி இப்போ நைட்டு ஒன்றாகுதுங்க. ஒரு ஏழே முக்கால் இருக்கும் நான் டியூட்டி மாற்றும் போது. அப்புறம் இப்போ தான் தூக்கம் வந்துச்சுங்க. ஹொஸ்பேட்டுக்கு ஒரு இன்னொரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது. நம்ம டிரைவர்னை எழுப்பி விட்டேன். அப்புறம் எடுத்து அவர் தான் வண்டி எடுக்கிறார் இப்போ. மறுபடியுங்க காலைல இப்போ அஞ்சே முக்கால் எழுப்பி விட்டார் அண்ணன். சித்திரதுர்கா பக்கம் வந்து இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். என்னென்னாங்க, நம்ம இது பொறுத்த வரைக்கும் இந்த இரநூறு கிலோ ஒரு சில வண்டியிலலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அப்பா கூட டியூட்டி பார்த்துட்ருக்கோமா, அதனால் வந்துட்டு இந்த ஒரு நாலு மணி அஞ்சு மணி நேரம்னா அஞ்சு மணி நேரம் ஓட்டிட்டு எழுப்பி விட்ருவாங்க. இல்லைன்னா இரநூறு கிலோமீட்டர்னா இரநூறு கிலோமீட்டர் எழுப்பி விட்ருவாங்கங்க. இந்த மாதிரி தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்ம அப்பாவோட போனனால அப்படி கிடையாதுங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஓட்டிட்டு நான் அப்பாவை எழுப்பி விட்ருக்கேன். அப்பாவை என்ன எழுப்பி விட்ருக்காரு. இல்லை ரெண்டு பேரும் தூக்கம் வந்துச்சுன்னா நிறுத்தி படுத்து தூங்கிட்டு கூட போயிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி டைம் வச்சு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம அண்ணனும் அதாங்க நம்ம அண்ணன் வந்து என்கிட்ட அதை சொல்ல கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் சொல்லியிருக்காங்க அந்த சொன்னார். நான் அதான் அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணா நம்ம டைம் வச்சு இதெல்லாம் கிடையாதுங்கண்ணா. எனக்கு எவ்வளோ நேரம் நான் தூக்கம் வந்துச்சுன்னா நான் முந்நூறு கிலோமீட்டர் கூட நான் ஓட்டுவேன். இல்லைன்னா என்னை வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூக்கம் வந்தால் கூட உங்களை எழுப்பி விட்ருவேன் அப்படின்லாம் சொன்னேன். அண்ணன் வந்து நீ எனக்கு உன்னை நீ படுத்து கூட தூங்குப்பா, நானே கூட ஓட்டிடுறேன்னு தாங்க சொன்னார். அப்புறம் அந்த ஆட் ப்ளூ ஆயில் இருக்குல்லங்க, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹைவேல நிறையா பார்த்துருப்பீங்க. எல்லாம் தாபா, இந்த பெட்ரோல் பங்க் வெளியெல்லாம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க ஆட் ப்ளூ அப்படின்ட்டு. இது எதுக்குனாங்க B S சிக்ஸில் வந்துட்டு இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகங்க. இது வந்து இந்த டிஸ்டில்டு வாட்டரும் ப்ளஸ் யூரியா இது ரெண்டும் மிக்சிங். இது டீசலில் போய் கலக்காதுங்க, இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்குது. என்னென்னா வந்துட்டு புகையே வராதுங்க. இப்போ ஒரு வண்டியில் கூட முன்னாடி பார்ப்பீங்க, அதில் எப்படி இந்த B S six three A ஃபோர்லாம் நல்லா புகை வருங்க. இதில் வந்துட்டு இந்த புகை புகைங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது B S சிக்ஸில். வண்டியில் அப்படியே ஹாரன் செக் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வைப்பர் சுவிட்ச் போட்டாச்சு. சைடில் வந்துட்டுங்க இப்போ நீங்கள் கேட்குறது சிட்டி ஹார்னு, சைடில் வந்து ஏர் ஹார்ன் இருக்குங்க. சைடு மிரர் தாங்க. ஆனால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும் போது எனக்கு அதை பற்றி பெருசாக தெரியல. சைடு மிரர் பெருசாக வைங்க பெருசாக வைங்க அப்படின்ட்டு நமக்கு சின்னதுலேயே பார்த்து பார்த்து பழகிருச்சுங்க. இதில் பெருசில் பார்க்கவும் நல்லா இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், அந்த ரைட் பெரிய மிரரில் வந்துட்டு ஈச்சர் வண்டி எப்படி தெரியுது, சின்ன கீழே அந்த பிளைண்ட் ஸ்பாட்டு வச்சுருக்க மிரரில் வந்துட்டு வண்டி எப்படி தெரியுது அப்படின்ட்டு. நம்ம தங்கத்துலேயே இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாங்க, ஆனால் விட்டாச்சு.
வாங்க, இப்போ தான் தும்கூர் டோல்கேட் தாண்டி நிறுத்திட்டு டீ சாப்பிட்டு வண்டி எடுக்கிறேன். B S six ஓட்டி இப்போ தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட் டைமுங்க. இதுலேயும் ஆறு கீர் தாங்க பன்னெண்டு வீலுக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் கியர் போட்டிருக்கேன். செகண்டு நான் சொல்லியிருப்பேங்க, அந்த மீட்ரு போர்டில் வந்துட்டு ஒன்று ரெண்டுன்னு அப்படியே கியர் மாறும். ஹார்ன் சவுண்ட் நல்லா கேட்டிருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தேர்டு இந்த ஹார்ன் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க நம்ம வண்டியில் வைக்க சொல்லி. மறுபடியும் செகண்டுக்கு வந்துட்டேங்க, ஏன்னா கொஞ்சம் மேடு இது. இப்போ தான் அப்பாட்ட பேசினேன். ஆடி பதினெட்டுக்கு வந்துட்டு அதாவது வண்டிக்கு வந்து ரேட்டு பேச வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு நாலு பார்ட்டி வந்ததுக்கப்புறம் பார்ப்பேங்க வண்டி எப்படி ஆடி பதினெட்டுக்கு வந்து பேசி ஓகே ஆகுமா இல்லையா. ஏன்னா கிட்டத்தட்ட வண்டி நேற்று பதினஞ்சு நாள் ஆகி போச்சுங்க. இப்படியே இன்னொரு பதினஞ்சு நாள் போச்சுன்னா டியூ வேறு கட்டணும். மறுபடியும் இது அப்பா என்னங்கிறாருன்னா ஒரு ட்ரிப்புக்கு இது எடுத்து நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன முடிவு பண்ணுறேன்னு ஒன்றும் தெரிலங்க. அது என்னங்கிறத பெங்களூரில் கொஞ்சம் வேலை இருக்குங்க, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அது என்னங்கிறத பார்ப்போம். குஜராத்தில் இந்த ஒரு ஆற்று பாலம் இடிஞ்சு விழுந்தது இல்லைங்க. இப்போ குஜராத்துக்குள்ளே வரும்போது சரி, மகாராஷ்டிராவில் போகும்போது சரிங்க, எந்த ஆற்று பாலத்துக்கு போனாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா ரோடே சொல் ஃபுல்லாக கிடையாதுங்க. எல்லாம் அந்த ஆற்று பாலத்தில் கம்பியே தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு வழியாக இப்போ நம்ம அண்ணனை நேற்று வீடியோவில் பேச வச்சு இப்போ அண்ணனை கேமராமேன் ஆக்கியிருக்கேன். இப்போ அஞ்சாவது கீருங்க. அண்ணன் சிரிக்கிறாரு சொன்னோன்னே. நம்ம வந்துட்டுங்க இப்போ இங்கே பூனா போனோம்ல, அப்போ வந்து சத்தாரான ஒரு ஊர் வந்துச்சுங்க. அது வந்து ஒரு காடு இறங்குறது, அதில் ஒரு பெரிய சுரங்கப்பாதை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூனாவை தாண்டி லோ லோனாவாலான்னு ஒரு ஊருங்க. அதெல்லாம் ரீல்ஸில் வந்துட்டு நிறையா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும் அந்த மகாராஷ்டிராவில் மழை மழை காலத்தில். அங்கேயும் வந்துட்டு பார்த்தா கண்டலான ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே ஒரு காடு, அது வந்து இப்போ எக்ஸ்பிரஸ் வே பண்ணிட்டாங்க பூனா டு மும்பைக்கு. அது நம்ம பார்க்க முடியலங்க. நான் பார்க்குறேன், மேபி நமக்கு இன்னொரு சான்ஸ் இருந்து நம்ம இந்த வண்டியிலே இருக்குது ஒரு பத்து நாளுக்கு அப்புறங்கிறது டியூட்டி வர வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு பகல் டைமில் போனோம்னு வைங்க, அது எல்லாமே கவர் பண்ணிவிட்டு அன்லோட் பண்ணிட்டு பகலோட பகலாக மும்பைக்குள்ளே போனோம்னா அந்த இதுவும் கவர் பண்ணலாங்க. கடல் பாலத்தை அந்த அடல் சேத்துன்னு சொல்லியிருப்பேன், இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு, அதையும் கவர் பண்ணலாம். முன்னாடி போயிட்டுங்க டீசல் அடிச்சுட்டு கண்டெய்னருக்கும் ஓப்பன் வண்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க.
அடுத்ததுங்க மீட்ரு போர்டில் இருக்க அந்த ஃபங்க்ஷனில் பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த லெஃப்ட் சைடு மேலே கார்னரில் வந்துட்டு வாங்க, அதுக்கு முன்னாடி வண்டியோட ஸ்டேரிங் வியூ பார்த்துடலாம். மேலே பார்த்தா தெரியுங்க உங்களுக்கு, அங்கே வந்து டைம் கொடுத்துருக்கு. அப்படியே அந்த பக்கம் ரைட் சைடில் பாருங்கள், டேட்டு கொடுத்துருக்குங்க. கீழே வந்து இப்போ வண்டி நின்றுட்டு இருந்துச்சுன்னா பார்க்கிங் அப்படின்னு வருதுங்க. இப்போ வந்து வண்டி நியூட்ரலில் இருக்கனால அந்த தம்ப்நெயில் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த தம்ஸ் அப் காட்டுற மாதிரி இருக்கா, அது பக்கத்தில் என்னு போட்டிருக்குல்ல, அது வந்து இப்போ வண்டி நியூட்ரலில் இருக்குங்க. அதே மாதிரி அந்த டைமு கீழே பாருங்கள், அது வந்துட்டு அதாங்க அந்த வேக்கம் செக் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம பிஎஸ் ஃபோரில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி இங்கே வந்து எல்லாமே டிஜிட்டல்லங்க. இங்கே வந்துட்டு அந்த டைமு கீழே வந்து வேக்கம் ஒன்றுங்க, அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டூங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அது காட்டுது. அப்புறம் இந்த ஏர் ப்ளூ ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, எம்டி ஃபியூயல்னு இருக்குது பார்த்தீங்களாங்க. அதில் வந்துட்டு அந்த எம்டி பக்கத்தில் ஒரு சின்ன ஏரோ மார்க் இருக்குங்க. அது அதுக்கிட்ட வரும்போது நம்ம வந்து அந்த ஏர் ப்ளூ ஆயில் வந்து ஃபுல் பண்ணிக்கணும். அதே மாதிரிங்க நம்ம வண்டியை வந்துட்டு கியர் டவுன் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ ஒரு எல்லோ லைட் மேலே எரிஞ்சிருக்கும், அதை பார்த்துருப்பீங்க. இதே வந்து நம்ம கியர் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, இப்போ தேர்ட் கியர்லேருந்து நான் ஃபோர்த் கியருக்கு மாற்றணும் அப்படின்னா அங்கே வந்துட்டுங்க மேலே க்ரீன் கலர் லைட் எரியுங்க. இது வந்து ஹில்ஸில் ஓட்டும் போது இது வந்து நமக்கு இது படாதுங்க, அதாவது இது சொல்கிற மாதிரி நம்ம கேட்க முடியாது. நார்மல் லெவல் ரோட்டில் வந்துட்டுங்க அந்த பச்சை லைட் எரியும் போது கியர் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு ஆர்பி மேலே போகுது பார்த்தீங்களா, அப்படிங்கும்போது அந்த லைட் எரியும்.
பெங்களூர் வந்தாச்சுங்க, எலக்ட்ரானிக் சிட்டி. நம்ம பன்னீர் அண்ணன் தான் வண்டி ஓட்டிகிட்டு வராரு. அண்ணா ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்
ஹாய், இங்கே இங்கே பார்த்து சொல்லுங்கள், ஃபோனை பார்த்து.
ஹாய்.
இப்போ தாங்க டீசல் அடித்தோம் பாரத் பெட்ரோல் பங்கில். இதில் வந்துட்டு லாரிக்கு வந்துங்க சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னரு இது எல்லாமே ஃப்ரீ போல். டீ இருக்குங்க. அடுத்தது வாட்டர் பாட்டிலுங்க. ரெண்டு டிரைவர் இருந்தால் ஆளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வந்துட்டு இங்கே கொடுக்குறாங்க. இப்போ வந்துட்டுங்க பார்த்துருப்போம் நம்ம அதுக்கு இந்த கண்டெய்னரில் வந்துட்டு டியூட்டி மாற்றிட்டு ஓப்பன் பாடிக்கும் இதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னாங்க. இப்போ இந்த மழை காலத்தில் வந்துட்டு லோடு சரியும், பொதுவாகவே லோடு சரியுங்கிற பயம் கிடையாதுங்க. தார்பாய் போடணும், கயிறு போடணும் அப்படிங்கிறதும் கிடையாது. பார்த்துருப்போம் நம்ம பட்டாசே ஏற்றி பதினாலு டெலிவரி இறக்கணுமாங்க. பாயை மடித்து பாயை மடித்து கயிறு போட்டு அந்த மாதிரி பண்ணியிருப்போம். இப்போ இது கண்டெய்னர்னாங்க, போயிட்டு டோரை மட்டும் திறந்து விட்டு இருந்தாங்க இறக்கிங்கன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாம். அந்த மாதிரி ஒரு ப்ளஸ்ஸுங்க இதில். ஒரு இந்த இப்போ முன்னாடியே பாருங்கள், முன்னாடியே பாருங்கள், தார்பாய் போட்டிருக்கா வண்டி, மூட்டை சரியும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. மொத்தத்தில் டிரைவருக்கு வந்து வண்டி ஓட்டினா போதுங்க, மற்றபடி பொதுவாக எந்த ஒரு வேலையுமே கிடையாது. அந்த மாதிரி தான். என்னென்னா கம்பெனி லோடு மட்டும் தாங்க மோஸ்ட்லி ஏற்ற முடியும் கண்டெய்னரில். உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, வாழைக்காங்க, இந்த மாதிரி மார்க்கெட் லோடு வந்துட்டு ஏற்ற முடியாது.
ஏன்னா அதுக்கெல்லாம் காத்தோட்டம் வேணுங்க. நம்ம தார் பை கயிறு போடுறோம்ல, அதெல்லாம் காத்தோட்டமாக இருக்கும். அதே மாதிரி வண்டி வந்துங்க முப்பத்தி ரெண்டு அடிங்க கண்டெய்னர். இது நம்ம ஓட்டுறது பன்னெண்டு வீலு. நம்ம நார்மல் இதுக்கு முன்னாடி ஓட்டிட்டு இருந்தோம்ல நம்ம தங்கம், அது வந்து இருபத்தி ஏழே முக்கால் நினைக்கிறேங்க வண்டியோட லென்த்து. சைடு எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் சைடு எடுக்கணும். கொஞ்சம் லென்த்தாக இருக்கனால கொஞ்சம் பார்த்து சைடு எடுக்கணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டுங்க வண்டியோட வெயிட் வந்து நார்மலாக இப்போ நம்ம ஓப்பன் படி வந்துங்க ஒரு ப பதினோரு டன் வருதுன்னா இங்கே கண்டெய்னர் வந்துட்டு பதிமூணு டன்னு வருதுங்க. பதிமூணு முந்நூறு, பதிமூணு இரநூறு அப்படின்ட்டு. அப்படிங்கும் போது பார்த்தா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டன் லோடு வந்து கம்மி தாங்க ஏற்ற முடியும். இப்போ நம்ம இருபத்தஞ்சு டன் நம்ம பன்னெண்டில் ஏற்றுறோம்னா ஓப்பன் படியில் கண்டெய்னரில் வந்துட்டுங்க இருபத்தி மூணு தான் ஏற்ற முடியும். முடியும் பார்ப்பேங்க. நமக்கு வீட்டுக்கு போயிட்டு தாங்க பார்க்கணும். வண்டி ஆடி பதினெட்டு போய் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வண்டி கொடுத்துட்டு அப்பா நாமளும் முடிஞ்ச அளவுக்கு அப்பா வீட்டில் தாங்க ஏதோ பார்க்க சொன்னால் இருக்க முடியாது, வண்டிக்கு தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. எனக்கும் என்னென்னு இன்னும் ஒரு முடிவு எடுக்கலை. என்னென்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் தரேன். அடுத்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுங்க. நான் இது இதில் எப்போ போடுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் நான் சொல்லிடுறேன். மறுபடி பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில்.